Welcome to my channel. இன்றைக்கி நம்ம குறுவினா பார்க்கலாம். இலக்கியம் எவற்றை தனக்குரிய அழகியல் சாதனமாக மாற்ற வேண்டியுள்ளது? மனித நாக்குகளின் ஈரம்பட்டு கிடக்கும் மொழியானது பேசுபவன், கேட்பவன் ஆகியோருடைய தனிப்பட்ட சூழல்கள் பேசும்போதும் கேட்கும்போதும் தனிச்சூழல்களை தனக்குரிய அழகியல் சாதனமாக மாற்ற வேண்டும். மொழியின் சிறப்பு வழக்குகளை கலையியல் வழக்குகளாக மாற்றுபவை எவை? உவமம், உருவகம், எச்சம், குறிப்பு, உள்ளுறை, இறைச்சி முதலியவை மொழியின் இயல்பு வழக்குகளை கலையியல் வழக்குகளாக மாற்றுபவையாகும். தமிழ் இலக்கியத்தின் பயன்களாக கட்டுரையாசிரியர் கூறுவன யாவை? அறம், பொருள், இன்பம் அல்லது வேறு ஏதோ ஒரு உயர்ந்த குறிக்கோளை உணர்த்துவனவாக தமிழ் இலக்கியத்தின் பயன்கள் இருக்க வேண்டும். கலை முழுமை பற்றி தொல்காப்பியம் குறிப்பிடுவது யாது? கலை முழுமை என்பது இலக்கியத்திற்கான நோக்கம் அல்லது அறிவியல் சார்ந்த கருத்து நிலைகள் கலை உருவாக்கத்தின் போதே சரிவர இணைந்திருக்க வேண்டும் என்று தொல்காப்பியம் குறிப்பிடுகின்றது. தமிழ் அழகியலின் நெடும் பரப்புகள் என ஆசிரியர் எதனை குறிப்பிடுகிறார்? சமூக பண்பாட்டு மரபிற்கேற்பவே கலை படைப்பை, அழகியல் நெறியை பண்பாட்டின் இலச்சினையாக சித்தரிப்பதற்கு தமிழ் மரபு முன்மொழிந்திருக்கிறது. இதுவே தமிழ் அழகியலின் நெடும் பரப்பு ஆகும். பாடலின் தளத்தை ஏர் நடத்தி பயன்படுத்தி போகின்றனவை எவை? ஒலிக்கோலம், சொற்புலம், சொற்றொடர் நிலை. பண்டைய கவிஞர்களுக்கு இயல்பாக இருந்த உணர்வு எது? கவிப்பொருளை அமைக்கின்ற விதத்தில், உணர்ச்சிகளை பாய்ச்சும் விதத்தில், தீங்கவிகளை செவியார பருக செய்து கற்போர் இதயம் கனியும் வண்ணம் படைக்கும் அழகியல் உணர்வு பண்டை கவிஞர்களுக்கு இயல்பாக இருந்தது. இலக்கியத்தனம் என்பது யாது? இலக்கியம் என்ற மொழிசார் கலை மொழியின் தனித்துவமான பண்புகளை இயன்ற மட்டும் தனக்குரியதாக்கிக் கொள்கிறது. இலக்கியத்திற்கு ஒரு சிறப்பு தன்மையை தந்துவிடுகிறது. இத்தகைய தன்மைதான் கவித்தனம் அல்லது இலக்கியத்தனம் என்று பேசப்படுகிறது. மொழியின் வழக்குகளை கலையியல் வழக்குகளாக மாற்றுபவை எவை? உவமம், உருவகம், எச்சம், குறிப்பு, உள்ளுறை, இறைச்சி. லட்சியம் பொருள்களோடு இரண்டற இணைத்து விடுவது எது? அகன் ஐந்திணைகளை பேசுகிற தொல்காப்பியம் புணர்தல், பிரிதல் முதலான அகன் ஐந்திணைகளை இன்பம், பொருள், அறம் ஆகிய அறவியல் லட்சிய பொருள்களோடு இரண்டற இணைத்து விடுகிறது. எந்த தொன்மையான மொழியும் எவற்றிலிருந்து தொடங்குகிறது? எந்த தொன்மையான மொழியும் சமிக்கையிலிருந்தும் இசையிலிருந்தும் தான் தொடங்குகிறது. ஒலிப்பின்னல் என்பது யாது? மொழி சார்ந்த கவிதையும் இசையோடும் இசைக்கருவியோடும் தான் பிறக்கிறது. ஓசையும் பொருளும் இணைந்து கலை வடிவம் கொள்கின்றன. இதனையே அந்த பாடலின் ஒலிப்பின்னல் என்கிறோம்.
சொல்லில் புதைந்து கிடப்பன யாவை? சொல்லில்தான் உணர்வும் பொருளும் பொதிந்து கிடக்கின்றன. கலையும் பண்பாடும் வரலாறும் அரசியலும் பொதிந்து கிடக்கின்றன. தமிழ் இலக்கியங்களில் காணப்படும் சொல்வளத்திற்கான சான்றுகளை தருக. முல்லைக்கலியில் காளைகளில் பல இனங்களை காட்டுகிற சொற்கள் நிரம்பி கிடக்கின்றன. கி. ராஜநாராயணன் கிடை என்னும் குறுநாவலில் ஆடுகளில் அடையாளங்களை பல பெயர்கள் சொல்லி அழைக்கிறார். சொல்வளம் என்பது யாது? சொல்வளம் என்பது தனி சொற்களாய் நிறைந்து அமைவதையும் குறிக்கும். ஒன்றிற்கு மேற்பட்ட சொற்கள் கவவுக்கை நெகிழாமல் முயங்கிக் கிடப்பதையும் குறிக்கும். தொடரியல் வடிவம் செய்யும் பணிகள் யாவை? ஒலிக்கோலமும் சொற்புலமும் சொற்றொடர் நிலையும் பாடலின் தளத்தை ஏறு நடத்தி பண்படுத்தி போகின்றன என்றால் பாத்தி கட்டி வரப்புயர்த்தும் பணிகளை தொடரியல் வடிவம் செய்கின்றது. தி. சு. நடராசன் தமிழ்ப் பேராசிரியராக பணியாற்றிய பல்கலைக்கழகங்களை கூறுக. மதுரை காமராசர் பல்கலைக்கழகம், போலந்து நாட்டின் வார்சா பல்கலைக்கழகம், திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம். தி. சு. நடராசன் இயற்றிய நூல்கள் யாவை? கவிதை எனும் மொழி, திறனாய்வுக் கலை, தமிழ் அழகியல், தமிழின் பண்பாட்டு விழிகள்.